Hello friends, good morning. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நேற்றுக்கு ராத்திரி பெய்ய ஆரம்பித்த மழை இன்றைக்கி காலையில் விடிஞ்சும் இன்னமும் பெய்துட்டு தான் இருக்குது. காற்றும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா அடிச்சிட்டு இருந்து காலையிலேருந்தே நியூஸ் சேனலை மட்டும்தான் மாற்றி மாற்றி வச்சு பார்த்துட்ருக்கோம், ஸ்கூலுக்கு லீவ் விட மாட்டாங்களான்னு. உங்கள் ஊர்லெல்லாம் மழை எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் கடைசி வரைக்கும் ஸ்கூலில் லீவ் விடலை. ஒரு வழியாக லஞ்செல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு என்னெல்லாம் சமைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தது சுடு தண்ணி தான் குடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இட்லியை வச்சு அதுக்கு நேற்றுக்கு வச்ச கடலை குருமா இருந்துச்சு, அதையே எடுத்து வச்சாச்சு. அப்படியே லஞ்சுக்கு சுட சுட சோறு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வெள்ளரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். கூட்டுக்கு பீட்ரூட் கூட்டு வச்சுருந்தேன். அப்படியே பையனுக்கு சாப்பிட்றதுக்காக ரெண்டு இட்லி எடுத்து வச்சாச்சு. அது சைடில் அவனுக்கு லஞ்சுமே பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சோறு குழம்பு கூட்டுன்னு எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு அச்சு முறுக்கையும் கொடுத்து விட்டாச்சு. அப்படியே பையனை சைடில் ரெடி பண்ணி அவனை சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு வந்தாச்சு. இனி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.